உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு ranipet மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் வீடுகளில் இயேசுநாதரின் பிறந்த மாட்டுக்கொட்டாய் குடில்கள் சிறப்பான முறையில் அமைத்து கொண்டாடப்பட்டன. இதேபோல் ranipet புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நள்ளிரவு நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் திரளான கிறிஸ்தவர்கள் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு தேவாலயத்திற்கு வருகை தந்தனர். தொடர்ந்து திருப்பலி பூஜையில் சிறப்பு விருந்தினராக புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பங்கு தந்தை லியோ மரிய ஜோசப் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி திருப்பலி பூஜையை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து அருட்தந்தையர்கள் குழந்தை இயேசுவின் தத்ரூபமான உருவம் பதித்த சிலையை ஜெப பாடல்களை பாடியவாறு ஊர்வலமாக எடுத்து வந்து அங்கு கூடியிருந்த கிறிஸ்தவர்களின் முன்னிலையில் குழந்தை இயேசுவின் பிறப்பை அறிவித்து சிறப்பு நள்ளிரவு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழாவில் ranipet, காரை, அவரைக்கரை, கொண்டகுப்பம், வாலாஜாப்பேட்டை, அணைக்கட்டு, அம்மூர், லாலாப்பேட்டை, அக்ராவரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு இயேசுநாதரை மனமுருக சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு வணங்கினர். இதேபோல் ranipet காரை கூட்டுரோடு பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ தூய மரியாள் தேவாலயத்தில் அதிகாலை முதலே ranipet மாவட்ட சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் புதிய புத்தாடைகளை அணிந்து கொண்டு தேவாலயத்திற்கு வருகை தந்து ஜெப பாடல்களை பாடி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதோடு இல்லாமல் இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் விதமாக தேவாலயம் முழுவதும் அலங்கார மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதில் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் பரஸ்பர கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.